الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலில் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஷஅபான் மாதம் இறுதி நாள் இருபத்தி ஒன்பதாவது பிறை புனித மஸ்ஜிதுன்னபவியிலே நடைபெற்ற அந்த ஹுதுபா பிரசங்கத்தை அஷ்ஷேக் அப்துல்லா அல் புஐஜான் அவர்கள் நிகழ்த்தினார்கள். ரமதானை வரவேற்பது சம்பந்தமாகவும், நாங்கள் ரமதானிலே என்ன செய்ய வேண்டும், அதே போன்று ஷைத்தானுக்கு வழிபடாமல் எங்களை காத்து கொள்வது சம்பந்தமாகவும் சில உபதேசங்களை கூறினார்கள். முதலில் அல்லாஹுவை புகழ்ந்தவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறியதன் பின்னால், அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு வழிபடுவது என்பது இந்த இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வமாக, சொத்தாக இருக்கின்றது. அவனுடைய திருப்பொருத்தம் என்பது இந்த உலகத்திலே மனிதன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய, அவன் ஈட்டக்கூடிய மிகப்பெரிய லாபமாக இருக்கின்றது. எனவே எங்களுக்கு நாம் எல்லாம் ஆசை வைத்திருக்கக்கூடிய சோனம் ஹுஃபத் பில் மகாரி, எங்களுடைய மனோ இச்சைக்கு மாற்றமான, எங்களுக்கு வெறுப்பான சில காரியங்களை கொண்டு சூழப்பட்டிருக்கின்றது, சூழ்ந்திருக்கின்றது. அதே போன்று வஹுஃபத்தின் நாரு பிஷஹவாத், நரகம் என்பது எங்களுக்கு எங்களுடைய மனோ இச்சை சொல்லக்கூடிய சில அம்சங்களை கொண்டு சூழ்ந்திருக்கின்றது. அதனை நாங்கள் தாண்டுவதென்றால் சில கஷ்டங்களை நாங்கள் இந்த உலகத்திலே முன்னோக்க வேண்டும். எங்களுடைய மனோ இச்சைக்கு மாற்றமான சில காரியங்களை செய்வதன் மூலமாகத்தான் நாங்கள் அந்த சோனத்தை எங்களுக்கு அடைந்து கொள்ள முடியும். வைன்னமா துவஃபவுன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுக்கு உங்களுக்கான பரிபூர்ணமான கூலி வழங்கப்படுவதெல்லாம் மறுமை நாளிலே தான். எனவே ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சோனத்துக்கு நுழைவிக்கப்படுகின்றாரோ அவர்தான் வெற்றி பெற்றவராக இருக்கின்றார். எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, முதலில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏவியவற்றிலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தடுத்தவற்றிலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, விசுவாசம் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்காக ஒவ்வொரு ஆத்மாவும் எதை சம்பாதித்து வைத்திருக்கின்றது என்பதை பார்த்து கொள்ளட்டும். வத்தகுல்லாஹ், திரும்பவும் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை மிகவும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று தக்வாவை கொண்டு முதலில் வசியத் செய்தார்கள். அதன் பின்னால் வந்திருந்தவர்களை நோக்கி, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கொடை, அதாவது கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளிலே, அருட்கொடைகளிலே மிகவும் சிறந்த அருட்கொடையாக இருப்பது என்னவென்றால், அல்லாஹ் சில காலங்களை சில காலங்களை விட சிறந்ததாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று நலவுகள் செய்வதற்கான சில குறிப்பிட்ட காலங்களை வைத்திருக்கின்றான். அதிலே நலவுகள் செய்கின்ற நேரத்திலே ஒரு மனிதன் அதிகமான கூலியை அவனுக்கு வழங்க, இதர காலங்களிலே செய்யக்கூடிய அந்த இதர காலங்களில் செய்யக்கூடிய அதே காரியங்களுக்கு வழங்கப்படக்கூடிய கூலியை விட பன்மடங்கு நன்மை கிடைக்கக்கூடிய சில காலங்களை அல்லாஹ் ஆக்கியிருப்பது என்பது அல்லாஹ் மனிதனுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கின்றது. அதே போன்று அதனை அப்படி ஏற்படுத்தி இருப்பதன் அப்படி ஏற்படுத்தி இருப்பதன் மூலம் அப்படி ஏற்பட்டிருப்பது மட்டுமில்லாமல் அல்லாஹு தஆலா அந்த அப்படியான சந்தர்ப்பங்களை பயன்படுத்துமாறு தூண்டி இருப்பதனையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஃபஸ்தபிகுல் கைராத், அல்லாஹ் அல் குர்ஆன் கூறுகின்றது, நலவின் பக்கம் நீங்கள் முந்தி அடித்துக் கொள்ளுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த், வானம் பூமி அளவுக்கு விசாலமாக உள்ள அந்த சோனத்தின் பக்கம் நீங்கள் சோனத்தின் பக்கமும் நீங்கள் அதே போன்று அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு, உங்களுடைய இரட்சகனுடைய பாவ மன்னிப்பு பக்கமும் நீங்கள் முந்தி அடித்துக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் அரைக்கூவல் அரைக்கூவல் விடுப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹு தஆலா உங்களுடைய நாட்களிலே உங்களுக்கென்று சில அதாவது சில சந்தர்ப்பங்களை, அதாவது சில சில காலத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். அந்த சந்தர்ப்பங்கள் என்பது மிகவும் சொற்பமாக இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு காலமும் திரும்பி திரும்பி வரக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலம், அற்புதமான சில சந்தர்ப்பங்களை அல்லாஹு தாலா உங்களுக்கென்று அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். எனவே அந்த சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். கூறிவிட்டு கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு அதிலே ஒரு சந்தர்ப்பம் சரியான முறையிலே கிடைக்குமாக இருந்தால் அதன் பின்னால் அவர் எந்த கைது எந்தவித கவலையும் பட தேவையில்லை. நிரந்தரமான சந்தோஷம், நிரந்தரமான நிம்மதி அவருக்கு கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறின அந்த ஹதீஸ் தபரானியிலே பதிவாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையிலே உங்களை நோக்கிய ரமதானுடைய மாதம் வந்து கொண்டிருக்கின்றது. நாட்களிலே மிகச்சிறந்த நாட்களாக இந்த ரமதானுடைய மா காலம் இருக்கின்றது. நேரங்களிலே மிகச்சிறந்த நேரமாக ரமதானுடைய அந்த நேரங்கள் இருக்கின்றது. இபாதத் செய்யக்கூடிய காலங்களிலே மிகப்பெரிய இபாதத்துக்குரிய காலமாக இந்த காலம் இருக்கின்றது. தௌபாவுடைய மாதமாக இருக்கின்றது, இஸ்திக்ஃபாருடைய மாதமாக இருக்கின்றது. அதே போன்று ஒரு மனிதன் அதிகமான வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடு ஈடுபடுவதற்குரிய காலமாக இருக்கின்றது. அதே போன்று நல்ல இபாதத்தின் பக்கம் அவன் முன்னோரக்கு அதாவது அவன் முன்னோக்கி, அதாவது அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடனான அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு காலமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களும் நீங்கள் அல்லாஹ்விட அல்லாஹ்வுடன் செய்திருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். எனவே அதே போன்று உங்களை உங்களுக்கு உங்களை அல்லாஹு தாலா விசாரிப்பதற்கு முன்னால் உங்களையே நீங்கள் சுய விசாரணை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், وَأَنِيبُوا إِلَى رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَكُمُ الْعَذَابُ. உங்களிடத்திலே நொம்பலமான அந்த வேதனை வருவதற்கு முன்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே திரும்பி நீங்கள் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து விடுங்கள். சும்மலா துன்சரூன், அப்படியான வேதனை வந்துவிட்டால் நீங்கள் எந்த உதவியும் செய்யப்பட மாட்டீர்கள். அதே போன்று வத்தபிஉ அஹ்ஸன மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் மின் கப்லி அன் யஅதியக்குமுல் அஸாபு பக்ததன் வஅன்தும் லா தஷ்உரூன். உங்களை அறியாமலே திடீரென அல்லாஹ்வுடைய வேதனை வருவதற்கு முன்னால் உங்களிடத்திலே உங்களுடைய இரட்சகன் இறக்கிய அந்த அழகிய முன்மாதிரியை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். அன் தகூல நஃப்சுன் யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லாஹ் வ இன் குன்து லமின ஸாகிரீன். ஏனென்றால் ஒரு ஆத்மா, அதாவது ஒரு ஆத்மா அந்த சந்தர்ப்பம் வந்ததற்கு பின்னால் கை சேதப்பட்டு விடக்கூடாது, சொல்லிவிடக்கூடாது, எனக்கு நடந்த கை சேதமே, நான் அல்லாஹ்வுடைய விடயத்திலே கை அதாவது நான் அதாவது நான் அல்லாஹ்வுடைய விது அல்லாஹ்வுடைய விடயத்திலே மிக பராமுகமாக நான் மிகவும் பராமுகமாக இருந்து விட்டேன். ஃபர்ரத்து ஃபி ஜம்பில்லா, அல்லாஹ்வுடைய விடயத்திலே நான் அதாவது குறைவு செய்து விட்டேன், நிறைவாக நடந்து கொள்ளவில்லை. நான் அல்லாஹ்வை அதே போன்று இந்த நல்லடியார்களை பரிசா அதாவது பரிகாசிக்கக்கூடியவனாக இருந்து விட்டேனே, நான் இப்படி இருந்து விட்டேன் என்று அந்த நாளிலே அவன் கவலைப்படக்கூடாது. அப்படி சொல்லாமல் இருப்பதற்காக வேண்டியும், அல்லது அவ் தகூல லவ் அன் அல்லாஹ ஹதானி லகுந்து மினல் முத்தகீன், அல்லது நான் அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தால் நானும் தக்குவாதாரிகளில் உள்ளவனாக ஆகியிருப்பேனே என்று சொல்லாமல் இருப்பதற்காக வேண்டியும், அதே போன்று அவ் தகூல தரல் அதாப லவ் அன்ன லீ கர்ரா, அந்த வேதனையை கண்டதன் பின்னால் எனக்கு இன்னொரு சந்தர்ப்பம் இருந்தால் நானும் நல்லவனாக ஆகிவிடுவேனே என்று கூறாமல் இருப்பதற்காக வேண்டியும், இப்போதே நீங்கள் உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கென்று அருளியவற்றை நீங்கள் நீங்கள் உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு அரு அருளிய அந்த அந்த அழகான முன்மாதிரியை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் நீங்கள் கை செய்தப்படாமல் இருப்பதற்காக வேண்டி உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் உங்களுக்கு அறைகோல் விடுப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய மாதத்தை நீங்கள் சந்தோஷமான முறையிலே நீங்கள் வரவேற்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை நிராசை, அதாவது அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் ஆசை வைத்தவர்களாக நீங்கள் ரமதானை நீங்கள் முன்னோக்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுவது போன்று, குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அருட்கொடையை கொண்டும் அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டும் நீங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். ஹைரும் மிம்மா யஜ்மஊன், அவர்கள் சேகரிக்கக்கூடிய சொத்தை விட இதுதான் மிகவும் சிறந்ததாக இருக்கின்றது. எனவே இப்படியான காலங்கள் ரமதான் போன்ற மிக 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 அற்புதமான இந்த சந்தர்ப்பங்கள், அதாவது நீங்கள் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான மிகப்பெரிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரமதானை சரியான முறையிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனை நல்ல முறையில் வரவேற்க வேண்டும் என்று ஷேக் அவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்தக்பிலு ஷஹ்ர ரமதான் பிமா யஸ்தஹிக்குஹு மின தஅதீம். நீங்கள் சங்கைப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே, எந்த அடிப்படையிலே நீங்கள் சங்கைப்படுத்தினால் நீங்கள் நீங்கள் அந்த ரமதானுடைய மாதத்திலே நீங்கள் எப்படி இருந்தால் அந்த ரமதானை சங்கைப்படுத்தியவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்களோ அப்படியான முறையிலே நீங்கள் அதனை கண்ணியப்படுத்துங்கள். ذَلِكَ وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. எனவே யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய சின்னங்களை அல்லாஹ்வுடைய சின்னங்களை யாரெல்லாம் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அது வந்து அதாவது உள்ளத்துடைய தக்குவாவின் வெளிப்பாடாக இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுவதனை பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தௌபாவுடைய மாதம் வந்து வந்திருக்கின்றது. தௌபாவை கொண்டு நீங்கள் அதனை நீங்கள் வரவேற்க வேண்டும். அதாவது தர்மத்துடைய மாதம் வந்திருக்கின்றது. அதிகமான தர்மம் கொடுப்பது கொண்டு நீங்கள் அதனை கண்ணியப்படுத்த வேண்டும். குர்ஆனுடைய மாதம் வந்திருக்கின்றது. குர்ஆனை அதிகமான முறையிலே பாராயணம் செய்வது கொண்டும் அதனை நீங்கள் விளங்குவது கொண்டும் குர்ஆனுடனே உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய நேரங்களை செலவழிப்பது கொண்டும் நீங்கள் அதனை முன்னோக்க வேண்டும். அதனை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். அதே போன்று துஆவுடைய மாதம் வந்திருக்கின்றது. துஆவை அதிகமான முறையிலே நீங்கள் துஆ அல்லாஹ்விடத்திலே நீங்கள் இறைஞ்சுவது கொண்டும் அல்லாஹ்விடத்திலே கேட்பது கொண்டும் நீங்கள் அதனை கண்ணியப்படுத்த வேண்டும். தாஅத்துடைய அதாவது வணக்க வழிபாடுடைய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. அதிகமான வணக்க வழிபாடுகள் செய்வது கொண்டு நீங்கள் அதனை கண்ணியப்படுத்துங்கள். அதே போன்று ரஹ்மத்துடைய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. அது நீங்கள் ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய கருணையும் கொண்டு நீங்கள் உங்களுடைய இன பந்துக்கள், அதே போன்று உங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நீங்கள் இரக்கம் காட்டுவது கொண்டு கருணை செய்வது கொண்டு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துங்கள். உபாது சாமித் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒருமுறை ரமதான் வந்த நேரத்திலே கூறினார்கள், அத்தாக்கும் ஷஹ்ரு பரக்கத்தின் யக்ஷாக்குமுல்லாஹு ஃபீ ஃபதுனஸ்ஸிலுர் ரஹ்மத வ துஹித்துல் ஹதாயா வ யஸ்தஜீபு ஃபீஹி துஆ. உங்களுக்கு அதாவது ரசூலுல்லாஹ் ரமதான் வந்த அந்த ஒரு சந்தர்ப்பத்திலே கூறினார்கள், பரக்கத்துடைய மாதம் வந்திருக்கின்றது, அல்லாஹ் அந்த பரக்கத்தை உங்களுக்கு அப்படியே உங்கள் மீது சூழ வைத்துக் கொள்கின்றான். அதே போன்று அவனுடைய ரஹ்மத்தை இறக்குகின்றான், அவனுடைய அவன் பாவங்களை மன்னிக்கின்றான், துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹு தஆலா யன்துருல்லாஹு இலா தனாஃபுசிக்கும், எப்படி நீங்கள் நன்மையின் பக்கம் முந்தி அடித்துக் கொள்கின்றீர்கள் என்பதனை அல்லாஹு தஆலா பார்த்து வயுபாஹி பிக்குமுல் மலாயிகா மலாயிகத்தஹு, தன்னுடைய வானவர்களிடத்திலே பெருமையாக கூறுகின்றானாம். எனவே ரசூலுல்லாஹ் கூறினார்கள், ஃபஅருல்லாஹ மின் அன்ஃபுசிக்கும் கைரா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதாவது உங்களுக்கு உங்களுக்கு முடியுமான சிறந்ததை அல்லாஹ்விடத்திலே காட்டுங்கள். நீங்கள் உங்களுக்கு முடியுமான நல்ல அமல்கள் செய்வது மூலமாக நீங்கள் சிறந்தவர்களாக உங்களை அல்லாஹ்விடத்திலே காட்டிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா உங்களை பற்றி பெருமையாக தன்னுடைய வானவரிடத்திலே பேசுகின்றான். எனவே ரசூலுல்லாஹ் கூறினார், கூறிவிட்டு கூறினார்கள், யாருக்கெல்லாம் இப்படியான சந்தர்ப்பம் ரமதானுடைய சந்தர்ப்பம் கிடைத்து யார் அதனை சரியான முறையிலே பயன்படுத்தவில்லையோ அவன்தான் மிகப்பெரிய துர்பாக்கியவனாக இருக்கின்றான். யாருக்கெல்லாம் ரமதான் கிடைத்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவனிடத்திலே வரவில்லையோ அவன் வந்து மிக மிக மிகவும் துர்ப்பாக்கியத்துக்குரியவனாக இருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹ் கூறிய ஹதீஸ் தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நாம் எல்லாம் அறிந்த ஹதீஸ், ஒருமுறை ரசூலுல்லாஹ் மிம்பரிலே முதல் படியிலே ஏறிவிட்டு ஆமீன் கூறினார்கள். இரண்டாவது படியிலேயும் அவ்வாறு ஆமீன் கூறுகின்றார்கள். மூன்றாவது படியிலேயும் ஏறிய ரசூலுல்லாஹ் அவர்கள் ஆமீன் கூறினார்கள். அதாவது இருந்த சஹாபாக்களுக்கு அது வித்தியாசமாக இருந்தது. அலாம அம்மன் தயா ரசூலுல்லாஹ், எதற்காக நீங்கள் ஆமீன் கூறினீர்கள் என்று கேட்ட நேரத்திலே ரசூலுல்லாஹ் கூறினார்கள், என்னிடத்திலே ஜிப்ரீல் வந்து கூறி கூறினார், நான் முதல் படியிலே ஏறிய நேரத்திலே கூறினார், யாரிடத்திலெல்லாம் உங்களுடைய பெயர் கூறப்பட்டு அவர் சலவாத்து சொல்லவில்லையோ ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம், யாரெல்லாம் சலவாத்து என்னுடைய உங்களுடைய பெயர் கூறப்பட்டு சலவாத்து கூறவில்லையோ அவர் நாசமடையட்டும், ஆமீன் கூறுங்கள் என்று கூறிய நேரத்திலே நான் ஆமீன் கூறினேன். அதே போன்று இரண்டாவது படியிலே ஏற ஏறிய நேரத்திலே யாருக்கெல்லாம் தன்னுடைய வயோதிபமான பெற்றோர் கிடைத்தும் அவன் அவனுக்கு பாவங்கள் மன்னிக்க அவன் சுவனத்துக்கு நுழையவில்லையோ அவன் நாசமடையட்டும். அந்த அதாவது வயோதிபமான பெற்றோர்கள் உங்களுக்கு கிடைப்பது என்பது அது ஒரு பாக்கியமாக இருக்கின்றது. அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய சுவனத்தை தேடிக்கொள்ள முடியும். எனவே யாருக்கெல்லாம் சுவனம் கிடைக்கவில்லையோ வயோதிபமான பெற்றோரை அடைந்தும் சுவனத்தை அடையவில்லையோ அவன் நாசமடையட்டும் என்று கூறி ஆமீன் கூறுமாறு கேட்டார்கள். நானும் ஆமீன் கூறினேன். மூன்றாவது படியிலே ஏறிய நேரத்திலே யாருக்கெல்லாம் ரமலானுடைய மாதம் கிடைத்தும் அவனுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் நாசமடையட்டும் என்று கூற ஆமீன் கூறுமாறு கூறினார்கள். நானும் ஆமீன் கூறினேன் என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல அமல்குரிய காலமாக இந்த ரமலானுடைய காலம் இருக்கின்றது. எனவே நல்லதை செய்யக்கூடியவர்களே, நீங்கள் தொடர்ந்தும் உங்களுடைய நல்ல காரியங்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று தீயதை தேடக்கூடியவனே, பாவ பாவ காரியங்களிலே நீங்கள் இதர காலங்களிலே ஈடுபட்டிருந்தாலும் ரமதானுடைய காலத்திலே நீங்கள் அதனை குறைத்துக் கொள்ளுங்கள், அதனை முற்றாக இல்லாமலாக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய மாதம் உங்களை நெருங்கி வந்திருக்கின்றது. எனவே நீங்கள் இயன்றளவு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்களை உங்களை நெருக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் நல்ல அமல்கள் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நல்ல அமல்களிலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய நிலைமைகளை அல்லாஹ்வுடையனான அந்த நிலைமையை நீங்கள் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா மறுமைக்கான நிலைமையை சீர்படுத்தி தருவான். வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகாத்த வஅக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. நீங்கள் தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தை கொடுத்து அல்லாஹ்வுக்கு மிக அழகிய கடனை கொடுங்கள். வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின், எந்த நலவை நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் கொடுத்தாலும் தஜிதூஹு இன்தல்லாஹி வ கைரன் வ அஅலம அஜ்ரா, அதற்கான கூலியை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மிகச்சிறந்ததாக, மிகப்பெரியதாக, மிகப்பெரிய கூலியாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். வஸ்தக்ஃபிருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். முஸ்லிம்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷைத்தான் எப்போதும் மனிதனுக்கு விரோதியாக இருக்கின்றான். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதூஹு அதுவா. எனவே எனவே நீங்கள் அந்த ஷைத்தானை விரோதியாகவே பாருங்கள். எப்போதும் நீங்கள் இப்படியான நல்ல காலங்கள் வருகின்ற நேரத்திலே நல்லறங்கள் செய்வதற்கு நீங்கள் முற்படுத்தி நீங்கள் உங்களை முற்படுத்துகின்ற நேரத்திலே அவன் இடையூறாக, அதாவது அதனை தடுப்பதற்கு முயற்சி செய்வான். நீங்கள் நீங்கள் அவனுடைய பேச்சுக்கு நீங்கள் முகம் கொடுக்காமல், அவனுடைய அந்த சிந்தனைக்கு நீங்கள் அடிபணியாமல், அவனுடைய அந்த தூண்டுதலுக்கு நீங்கள் உட்படுத்தப்படாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்கிக் கொள்ளுங்கள். ஷைத்தானுக்கு வழிபட வேண்டாம். எப்போதும் அவனுக்கு அவன் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றான். உங்களுக்கு நலவு கிடைப்பதை அவன் ஒருபோதும் விரும்ப மாட்டான். எனவே நீங்கள் அந்த விடயத்திலே மிகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உங்களுடைய இரட்சகன் உங்களிடத்திலே கேள்வி கணக்கு கேட்பதற்கு முன்னால் நீங்களே உங்களை கேள்வி கணக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். எனவே யாரு புத்திசாலி தெரியுமா? இந்த உலகத்தை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அவன் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக யாரெல்லாம் தன்னை தயார்படுத்துகின்றானோ அவன் தான் புத்திசாலியாக இருக்கின்றான். யார் துர்ப்பாக்கியவாளி தெரியுமா? யார் தன்னுடைய மனோ இச்சைக்கு பின்பற்றி தன்னுடைய மனோ இச்சையை கூறியது போன்று யாரெல்லாம் நடந்து கொண்டு மிகவும் அதாவது யாரெல்லாம் நடந்து கொள்கின்றானோ அவன் தான் துர்பாக்கியவாளியாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா அய்யுஹல் இன்சான், அல் குர்ஆன் கூறுகின்றது, மனிதனே, இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் ஃபமுலாகீ, நீ இந்த நீ இந்த உலகத்திலே மிகவும் நீ அதாவது பல முயற்சிகளை செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய். நீ உன்னுடைய இறைவனை சந்திக்கும் வரைக்கும் முயற்சி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய். எனவே ஃபமுலாக்கி, எப்போதும் நீ அந்த இறைவனை சந்தித்தே தீருவாய். ஃபஅம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, சந்தித்த அந்த சந்தர்ப்பத்திலே யாருக்கெல்லாம் தன்னுடைய ஏடு வலது கரத்திலே கொடுக்கப்படுகின்றதோ அவருக்கு ஃபசௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா, மிக இலகுவான கேள்வி கணக்காக அவருக்கு கேள்வி கணக்கப்படும், கேள்வி கணக்கு கேட்கப்படும். வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா, அதிலே வெற்றி பெற்று மிகவும் சந்தோஷமாக தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலே அந்த மனிதர் திரும்பிச் செல்வார். வஅம்மாமன் ஊத்திய கிதாபஹு வரா தஹ்ரி, யாருக்கெல்லாம் முது முதுகுக்கு பின்புறமாக தன்னுடைய ஏடு வழங்கப்படுகின்றதோ ஃபசௌஃப யதுஉ சுபூரா, அதாவது தன்னைத்தானே திட்டிக் கொண்டு தனக்கு நடந்த அநியாயமே என்று அவன் கை செய்தப்படுவான். தன்னுக்கு எதிராகவே அவன் துஆ கேட்டுக்கொள்வான். வயஸ்லா சைரா, அதே போன்று அவன் அந்த அதாவது இந்த சயீர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நரகத்திலே நுழைவான் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. இப்படி முதலாவது ஹுத்பாவை முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பாவிலே திரும்பவும் ஷேக் அவர்கள் இந்த ரமதானுடைய மாதத்திலே தங்களை எப்படி நாங்கள் தயார்படுத்திக் கொள்வது என்று என்பதனை கூறினார்கள். ரமதான் மாதம் வருவதற்கு முன்னால் நீங்கள் ரமதான் மாதத்திலே இப்போது இப்போது நாங்கள் ரமதான் மாதத்திலே இருக்கின்றோம். எனவே உங்களுடைய நேரங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். நான் மிக கூடிய நேரங்களை அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுக்கு நான் தியானம் செய்வதிலே நான் செலவழிக்க வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்குரிய நேரங்களை நீங்கள் இபாதத்துக்குரிய நேரங்களை அதிகமாக நீங்கள் செலவழிப்பதன் மூலம் நீங்கள் நேரத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று அதிகமாக தௌபா செய்யுங்கள். தௌபாவுடைய மாதமாக இருக்கின்றது. அதே போன்று நீங்கள் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமான பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டு நீங்கள் தௌபாவின் மூலமாக நீங்கள் அதிகமாக தௌபா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உங்களுடைய நெருக்கத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதாவது மிகவும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்விடத்திலே நீங்கள் நெருங்கி வாருங்கள். அதே போன்று ஏனென்றால் இந்த மாதத்திலே அல்லாஹு தஆலா இந்த மாதத்தில் மட்டுமல்லாமல் எல்லா காலங்களிலேயும் தௌபாவுடைய வாயில் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கின்றது. விசேஷமாக இந்த மாதத்திலே அதற்கான சந்தர்ப்பம் மிகவும் உங்களுக்கு கிடைப்பதன் காரணமாக அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹு தஆலா இரவிலே பாவம் செய்தவர்கள், அதாவது அதாவது இரவிலே பாவம் செய்தவர்கள் பகலிலே பாவ மன்னிப்பு கேட்கின்ற நேரத்திலே அந்த பாவ மன்னிப்புக்காக வேண்டி தன்னுடைய கையை விரித்து கொண்டிருக்கின்றான். அதே போன்று பகலிலே பாவம் செய்தவர்கள் இரவிலே பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி தன்னுடைய கரத்தை விரித்து கொண்டிருக்கின்றான். இது சூரியன் மேற்கிலே உதிக்கும் வரைக்கும் இந்த சந்தர்ப்பம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும், இது நடந்து கொண்டே இருக்கும். எனவே தௌபாவுடைய மாதமாக இருக்கின்றது. தௌபாவுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நீங்கள் இதனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே யாரெல்லாம் தன்னுடைய அல்லாஹ், அதாவது தான் செய்த பாவத்தின் அளவுக்கு அல்லாஹ்வுடைய அந்த பாவ மன்னிப்பு, அந்த நான் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை தாண்டி நான் பாவ மன்னிப்பு நான் பாவம் செய்து விட்டேன், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு என்னுடைய பாவத்தை அடைந்து கொள்ள மாட்டாது என்று என்று யாரெல்லாம் நினைக்கின்றாரோ, அந்த அளவு நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னிப்பதற்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு போதாது என்று யாரெல்லாம் குறைவாக நினைக்கின்றாரோ அவன் அல்லாஹ்வை பற்றி தவறாக புரிந்து கொண்டு விட்டார். எனவே நீங்கள் நல்லதை நினையுங்கள், அல்லாஹ்வுடைய விடயத்திலே நீங்கள் நல்லதை நினையுங்கள், நீங்கள் நன்மாராயம் பெறுங்கள். ஏனென்றால் அல்லாஹுடைய ரஹ்மத்து மிகவும் விசாலமானதாக இருக்கின்றது. எவ்வளவு பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானதாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் இருக்கின்றது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியான் பாவ மன்னிப்பு, தான் செய்த பிழையை உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்பதை மிகவும் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அதனை மிகவும் விரும்புவனாக அல்லாஹு தஆலா இருக்கின்றான். وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات ويعلم ما تفعلون. தன்னுடைய அடியானுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக அந்த அல்லாஹ் இருக்கின்றான். பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நீங்கள் செய்த நீங்கள் செய்யக்கூடியவனே அவன் மிகவும் அறிந்தவனாக இருக்கின்றான். வயஸ்தஜீபுல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வயஸீதுஹும் மின் ஃபضலிஹி. யாரெல்லாம் நல்லறங்கள் செய்து அதே போன்று அதே போன்று அல்லாஹ்விடத்திலே விசுவாசம் கொண்டு நல்லறங்கள் செய்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹு தாலா மிக அதிகம், அதாவது அவர்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான், அவர்களுக்கு அவனுடைய அருளை அதிகமாக கொடுக்கின்றான். ஆனால் காபிர்களுக்கோ மறுமையிலே மிகவும் நொம்பலமான வேதனை இருக்கின்றது என்பதனை அல் குர்ஆன் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று இமாம் அவர்கள் இறுதியாக ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை எங்களுக்கு ஞாபகப்படுத்தினார்கள். அலட்சியமான போக்கை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அலட்சியம் என்பது மிகப்பெரிய ஒரு நோயாக இருக்கின்றது. அதாவது ஒரு மனிதன் பாவத்தை செய்து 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 அதன் பின்னால் பாவம் என்பது அவனுக்கு ஒரு சிம்பிளான ஒரு சர்வசாதாரணமான ஒரு அம்சமாக மாறி விடுவது. அப்படியான நிலைமைக்கு உங்களை நீங்கள் ஏற்படுத்தாமல் அலட்சிய போக்கிலே இருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த சந்தர்ப்பத்தை ஒரு மனிதன் தாண்டி விட்டார் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. அல் குர்ஆன் கூறுவது போன்று வலா தக்கும் மினல் காஃபிலீன், அல் கஃப்லத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அலட்சியத்தை நீங்கள் ஒருபோதும் அந்த சந்த அந்த நிலைமைக்கு உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். எப்போதும் அல்லாஹ்வுடனான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். என்றால் அலட்சியம் என்ற அந்த நிலைமைக்கு நீங்கள் வருகின்ற நேரத்திலே அல்லாஹ்வுடனான தொடர்பு அத்து போய் விடுகின்றது. அப்போது ஒரு மனிதன் பாவத்தை பாவமாக நினைக்க மாட்டான். பாவம் செய்வது என்பது ஒரு சிம்பிளான ஒரு விடயமாக அது மாறிவிடும். அதே போன்று நன்மையான காரியங்களை செய்ய முற்படுத்த, அதாவது அவனுடைய உள்ளம் தூண்ட மாட்டாது. நான் இப்படி பாவம் செய்து விட்டேனே, எனக்கு இதற்கு பின்னால் பிரச்சனை இல்லையே என்ற அளவுக்கு அவன் தன்னை பாவத்தை ஒரு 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 சர்வசாதாரணமான ஒரு விடயமாக கருதக்கூடிய ஒரு அதாவது ஒரு சந்தர்ப்பமாக அது மாறிவிடும். எனவே அல் குர்ஆன் கூறுவது போன்று வலா தக்கும் மினல் காஃபிலீன், நீங்கள் அலட்சியக்காரர்களிலே ஆகிவிட வேண்டாம். எப்போதும் அல்லாஹ்வுடனான அந்த உடன்படிக்கையை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். தினமும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். தான் உண்மையிலே ஒரு ஒவ்வொரு அடியானும் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அந்த பாவத்தில் பாவம் செய்யக்கூடியவர்களே மிகச்சிறந்தவர் யாரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்கின்றாரோ அவர் தான் மிகச் சிறந்தவராக இருக்கின்றார் என்பதனை அல் குர்ஆன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று எனவே நீங்கள் அலட்சியக்காரர்களிலே நீங்கள் ஆகிவிட வேண்டாம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் யாருக்கெல்லாம் ரமதான் கிடைத்து அந்த ரமதானை சரியான முறையிலே அதாவது சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு அதனை அதாவது தன்னை தன்னுடைய அதாவது அதாவது தன்னுடைய இறைச்சிகளிடத்திலே நெருங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக யாரெல்லாம் பயன்படுத்துகின்றாரோ அவருக்கு நற்செய்தி உண்டாகட்டும். எனவே இந்த ரமதானை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டு நாங்கள் அதிலே இரவு வணக்கங்களிலே ஈடுபடுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருங்கியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.